ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஒரு விவசாயி. எங்கள் தாத்தன் எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் விவசாயத்தில் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ரெண்டு மழை பெய்யும், ஏதாவது விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக சரியான மழையே கிடையாது. இந்த வருஷம் விவசாயம் பண்ணேன், ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குது, இதில் விவசாயம் பண்ணினேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா நான் செலவழிச்சிருக்கிறேன். செலவழிச்சதில் ஒரு இருபத்தேழு மூடை தான் அடித்தது. இருபத்தேழு மூடையை வச்சு நான் என்ன செய்யறது? வாங்கின ஆளுக்கு கொடுக்குறதா, வட்டி கொடுக்குறதா, இல்லை வாங்கின முதல்ல கொடுக்குறதா, ஒன்றுமே செய்ய முடியலை. விவசாயம் பண்ணுவோமா இல்லை செவனேன்னு கூலி வேலை பார்த்தாவது பிழைச்சிருவோமான்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கூலி வேலைக்கு போனாவாது நம்ம நல்லா நிம்மதியாக கஞ்சி குடிக்கலாம். இந்த வர்ண பகவான மழையை நம்பி நம்பி ஏகப்பட்ட காசை போட்டுட்டு இப்போ பெஞ்சிரும் மழை பிற பெஞ்சிரும்னு சொல்லி இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக வெறும் சாவியாக அறுத்தேன். சாவியாக அறுத்து அப்படியே மனசு ரொம்ப மன வேதனையில் அப்படியே இருக்கேன். இது வரைக்கும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை இருந்தேன். எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. என்னுடைய காலத்துக்கு விவசாயத்தை முடிச்சிடும். எனக்கு ரெண்டு பையங்க காலேஜில் படிக்கிறாங்க, அவங்களும் விவசாயத்துக்குள்ளே வந்துருவாங்க. அவங்களும் கொண்டு வந்து விவசாயத்தை செழிப்பாக்கணும்னு சொன்னால் கவர்மெண்ட்டும் வந்து முதல்ல உள்ளே இருந்து விவசாயிகளுக்கு சலுகைகளை கொடுக்கணும். அந்த சலுகைகளே கிடையாது. சிறு விவசாயின்னு சொல்றாங்க, சிறு விவசாயிக்கு எதுவுமே வந்து சேர மாட்டேங்குது. சரியானது எதுவுமே கிடையாது. ஒரு உரம் மூட்டை தூக்கணும்னா டிஏபி உரம் ஆயிரத்தி நானூறுரூவா சொல்றான். அதே நெல் வந்து நாங்கள் டீலர்ஸ் பண்ணி கேட்டால் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கேட்குறோம். அப்போ எப்படி நாங்கள் போட்டு என்ன பண்ணுறது? இது வீட்டுக்கு ஒரு மரம் வரங்க, அந்த மரம் வளர்த்தீங்கன்னா அந்த மரம் கொடுக்கும் நிழல் எவ்வளவோ நன்மை கிடைக்கும் அந்த மரத்துல.
ஏய் பேரா அண்ணா ஐயா தாத்தா அலுப்பா இருக்கு, கொஞ்சம் தண்ணி வாத்தியா.
என்ன தாத்தா?
ஐயா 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 அலுப்பா காலையில் பாத்தி அங்கே போய் பாத்தியாச்சு, இங்கிட்டு பார்த்து நீங்கள் பார்த்து.
ஆ இந்தாங்க பாச்சவா.
ஆமாம் பாத்தியா வரேன்.
சரி தாத்தா, சரி தாத்தா, தய பாருங்க, நான் போய் பாய்ச்சிட்டு வரேன்.
சரி சரி தாத்தா, சரியா சரி வரேன்.
சரி ஆ போங்க, அப்படி போங்க. தாத்தா வீட்டில் உடஞ்சு போது அடைச்சிருவா, உடஞ்சு போது அடைச்சிருவா.
ஆ அடைச்சி ஆ ஆ அடைச்சிரியா.
தாத்தா அது பூரா பாய்ச்சியாச்சு.
பேராண்டி. சரியா.
இப்போ வந்து முடிச்சு அந்த பக்கம் நீ அடுத்து இங்கிட்டு பாய்ச்சியாச்சுல, நீ என்ன த கத்திரிக்காய் பிடுங்குவோம்.
ஆமாம் ஆமாம், வத்தையை பிடுங்கணும். போ.
என்ன தாத்தா இதுக்கு முன்னாடி நீங்கள் நெல் போட்டிங்களா?
நெல் போட்டால் இப்போ காஞ்சி மழையெல்லாம் காஞ்சி போச்சு.
காஞ்சி போச்சு.
மழையில் இல்லை, தக்காளி விலை இல்லை.
ஆ எத்தனை இது எவ்வளோ கிலோ எவ்வளோ போகுது?
அஞ்சு ரூபாய்க்கு.
என்ன தாத்தா அஞ்சு ரூபாய்க்கு தான் போதா?
ஆமாம், ஒன்று ஒன்று கிடையாது.
எது லாபம் பார்ப்பீங்களா தொழிலில்?
இப்போ கஷ்டம். ரேஷன் கஞ்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ரேஷன் கஞ்சி நல்ல சோறு டீலக்ஸு பா பாலொட்டுன்னு பொங்கி நீங்கள் அரிசி கொடுக்க நீங்கள் சாப்பிட்றது ரேஷன் கஞ்சி சாப்பிட்றீங்க.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம், என்ன செய்ய?
இதுதான் விவசாயத்தோட தொழில் நிலமை.
ஆமாம் ஆமாம்,
விவசாயத்தை என்னைக்கு மதிச்சிருக்காங்க?
அது கிடையாது. சரி.
ஆனால் கவலைப்படாதீங்க தாத்தா, ஒரு நாள் உங்களை மதிக்கிற காலம் ஒரு நாள் வரும்.
ஆ அப்படியா?
அன்னைக்கு தெரியும் தாத்தா, அது எங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
ஆ ஆ
உங்கள் பேரன் எல்லாமே இளைஞர்கள்லாம் உங்கள் பேரன் தான். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
சரியா.
நாங்கள் ஒன்று சேர்ந்து விவசாயத்தை கொண்டு வருவோம், கட்டி காப்போம்.
ஆ
நாலு பேர் ஒரு ஆள் நாலு பேர் வீட்டுக்கு சோறு போடுவீங்க, சரிதானே?
ஆ பிராண்டி உன் உன் கையில் இருக்குது பிராண்டி. இதை ஏதாவது நீ தான் எல்லாம் காப்பாற்றணும். நம்மளால் முடியாது.
பார்த்துக்குறோம் தாத்தா, கவலைப்படாத தாத்தா.
அவங்களால. ஆ
நீங்கள் எப்படி உங்கள் பூட்டையிலேருந்து உங்கள் வரையும் இந்த விவசாயத்தை கொண்டு வந்தீங்களோ அது மாதிரி என்லேருந்து என்னுடைய பேரனுக்கும் பேரன் வரைய விவசாயத்தை கொண்டு வருவேன்.
ஆ ஆ
இந்த விவசாயம் முக்கியம், விவசாயியோட வாழ்வு முக்கியம்.
ஆ
இதோடைய கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தி நான் முன்னேறி கொண்டு வருவேன் தாத்தா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரி பேராண்டி, சரிங்க.
நீங்கள் பட்ட நட்டத்தெல்லாம் லாபமாக மாற்றி காட்டுறேன் தாத்தா. நீங்கள் பயப்படாத தாத்தா.
ஆ சரி பேராண்டி.
ரொம்ப விவசாயம் பண்ணுங்க தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் தாத்தா.
ஆ சரி பேராண்டி, சரி.
என்னை நம்புங்க தாத்தா. என்ன தாத்தா?
பேராண்டி சுரேஷ் வந்திருக்காப்புல, உன்னை தேடி.
சுரேஷா மாப்பிள்ள வா மாப்பிள்ள, வா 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 வா.
ஆமாம்.
என்ன எப்போ வர மாப்பிள்ள?
ஆமாம் மாப்பிள்ள, லேட் ஆகி போச்சு, அப்போதே கிளம்பலான்னு பார்த்தேன்.
சரி
மாப்பிள்ள ஃபங்க்ஷனுக்கு வரலையா?
என்ன மாப்பிள்ள?
சைஸ் வீட்டில் ஃபங்க்ஷனு, அதான் கூப்பிட்டுருந்தான்.
ஆ
போவோம் வா, வாரியா போயிட்டு வந்துடுவோம்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள மாப்பிள்ள அதெல்லாம் பிடுங்கணும், களை வெட்டணும் மாப்பிள்ள, கொஞ்சம் இருக்கு
என்ன மாப்பிள்ள நீ வேற விவசாயம் விவசாயம் சொல்லிக்கிட்டு இருக்க. வா மாப்பிள்ள போயிட்டு வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவோம்.
மாப்பிள்ள. என்ஜாய் பண்ண நான் ஒரு ஆள் கஷ்டப்பட்டா நாலு ஒரு வீட்டை நான் என்ஜாய் சந்தோஷமா வச்சிருப்பேன் மாப்பிள்ள. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம் மாப்பிள்ள.
போ மாப்பிள்ள, சரி வா வா சொல்லிட்டு வாரியா?
இல்லை மாப்பிள்ள, தாத்தா விட மாட்டார் மாப்பிள்ள. க பா பார்க்கணும், வேலை நல்லா இருக்கு. தாத்தாவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நானாக கொஞ்சம் வேலை புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள எங்கள் தாத்தாவை பற்றி, விவசாயத்தை பற்றியும். நானே இறங்கி விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன் மாப்பிள்ள. நானே விவசாயம் பண்ணுறேன் மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள,
சந்தோஷம் புரிஞ்சுக்கிறான் மாப்பிள்ள அவன். நான் வரலன்னா நீ சொல்லிடு, அவன் விவசாயம் பண்ணான்டா சொல்லிடு, அவன் புரிஞ்சுக்கிறேன் மாப்பிள்ள. நீ பார்த்து போயிட்டு வாண்ணா, பார்த்து போ. ஹெல்மெட் ஹெல்மெட் இருந்தால் போட்டு போடா.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, ரைட் மாப்பிள்ள, போயிட்டு வா மாப்பிள்ள.
என்ன பார்த்து போ. ஃபோன் போடுறா.
ஆ ரைட் மாப்பிள்ள.
சரி ரைட்டு, போயிட்டு வரேன்.
என்ன தாத்தா?
பூரா போய் போய் அந்த பூரா நம்ம இடம் தான் கராண்டி.
ஆ
தண்ணி இல்லாமல் இல்லாமல் காஞ்சி போச்சு. மழை இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, இருக்க தண்ணி கூட ரொம்ப கஷ்டம்.
ஆ
அந்த பூரா தண்டை கிடக்கியா, பூரா கஷ்டமாக இருக்கியா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னையா செய்ய நான் ரொம்ப கடுமையாக இருக்குது.
இது பூரா அந்த காலத்துல நீங்க விவசாயம் பண்ணதா தாத்தா?
ஆமாம், விவசாயம் பண்ணு தான் ஒரு கிலோமீட்ரு ரொம்ப கஷ்டம்.
இது வெறும் காஞ்ச காடா கிடக்கு. கவலைப்படாதீங்க தாத்தா, பொறுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க இடத்த பூரா அடுத்து விவசாயம் பண்ற மாதிரி நான் மாத்தி காமிக்கிறேன் தாத்தா. நீங்க கவலையே படாதீங்க, எதுவும் வருத்தப்படாதீங்க, எதுவும் கஷ்டப்படாதீங்க.
சரி
நான் இருக்கேன் தாத்தா, நீங்க எதுக்கும் பயப்படாம இருங்க. என் கூட நான் சொன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் சொன்னா உண்மையிலே விவசாயம் பார்க்க வருவாங்க.
சரி
நான் மாற்றி காமிக்கிறேன் தாத்தா. நாங்கள் நினச்சி நாங்கள் மாற்றுவோம், விவசாயம் இளைஞர்கள் மாற்றுவோம் தாத்தா. நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாம வாங்க தாத்தா.
சரி.
வாங்க தாத்தா போவோம். நான் மாற்றிக்கிறேன் தாத்தா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. விவசாயத்தை பூரா காட்டி உங்களோட கஷ்டத்தெல்லாம் நான் போக்கி நான் கொண்டு வரேன் தாத்தா. நீங்கள் கவலைப்படாதீங்க. சாப்பிட்டீங்களா?
என்ன போய் சாப்பிட்லாமா?
இன்னும் சாப்பிடலையா? சரி வாங்க வாங்க சாப்பிடுங்க. மனசார இன்னைக்கு எல்லா மனசார திருப்தியா சாப்பிடுங்க. வாங்க வாங்க போவோம்.
பயிராசிர வேலை செய்கிறோம் தம்பி. எங்களுக்கு வேலை இல்லை. பயிராசிர வேலை நாலு மாதம் ஆச்சு. நாலு மாதமா எங்களுக்கு வேலை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ நாலு மாதம் வேலை இல்லைன்னா நாங்கள் எப்படி கஞ்சி குடிக்க, எங்கள் பிள்ளை குட்டிகளை எப்படி நாங்கள் வளர்க்க முடியும்? நாங்கள் கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறவங்க தான் எல்லாம். கூலி வேலைக்கு மழை இல்லை, க ஆஃபீஸை பூட்டிட்டாங்க. வெ வெள்ளாமை செய்கிற நிலத்தெல்லாம் அவங்க பிளாட் போட்டு விற்றுட்டாங்க. எங்களுக்கு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை. நான்
கஞ்சி தண்ணி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நூறு நாள் சம்பளம் கூட ஏற மாட்டேங்குது. பாட்டி அடிக்க அடிக்க வராங்க எல்லாம் சேர்ந்து, பொம்பளை கூட அடிக்க வராங்க. இப்போ நூறு நாள் வேலை சம்பளம் அறுபது ஐம்பது ஏறுது, அது ஏற மாட்டேங்குது. என்ன செய்ய காஞ்சி தண்ணிக்கு பாதிக்கெல்லாம் இருக்க வீடு இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
சிவகாசி பொறுத்தளவு பட்டாசு தொழில் தான், வேற எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வேற தொழில் ஏதாவது கொண்டு வந்திருந்து முன்னக்கூடியே வந்து இதை நிறுத்தலாம், மூடலாம். வேலை திடீர்னு இப்போ மூணு மாசமா வேலை இல்லாம நிப்பாட்டிட்டாங்க. நாங்க என்ன செய்யறது? பிள்ளை குட்டிக்கு பள்ளிக்கூடம் சேர்த்துருக்கோம், ஃபீஸ் கட்ட முடியல. குழந்தைங்களாம் எப்படி படிக்க வைக்கிறதுங்க? சாப்பாட்டுக்கு என்ன செய்ய? அறுபது ரூபா எங்களுக்கு சம்பளம் ஏறுது கம்மா விலைக்கு. இது எங்களுக்கு எப்படி காணுமா? வீட்டில் நாலஞ்சு குழந்தைங்க இருந்தால் எப்படி எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? எதுக்கு இப்போ பட்டாசு தொழில எதுக்கு மூடுனாங்க? எங்களுக்கு அது ஏதாவது நடவடிக்கை எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அதுக்கு எங்களுக்கு ஏதாவது தொழில் கொண்டு வந்த பிறகு இதை மூடலாம். ஒரு தொழிலும் கிடையாது சிவகாசியில பொறுத்தளவு பட்டாசு தான், வேற எந்த தொழிலும் கிடையாது. இதை வச்சுதான் நாங்கள் எப்பயுமே பழச்சிக்கிட்டு இருக்கோம்.
க- ச- கஞ்சிக்கு பாசி பாசி கூட நாங்கள் ஐயோன்னு தான் இருக்கோம். என்ன செய்ய, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல். ஆமாம், எங்களுக்கு பிள்ளைகளுக்காச்சும் இறக்கம் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் கொடுத்து பட்டாசு வேலையாச்சும் நல்லா கொடுத்து நாங்கள் ஏதாச்சும் வேறு வேலை செஞ்சாச்சும் நாங்கள் பிழைப்போம்.
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட கொடுக்க காசு இருக்க மாட்டேங்க தினமும். பிள்ளைய படிக்கிறதுக்கு போகிறதுக்கு.
பிள்ளைங்க தானே அழுதுட்டு போறாங்க.
நாங்கள் உங்கள் மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கோம். நீங்கள் எங்களுக்கு எப்படி உதவி செய்வீங்களோ நீங்கள் உதவி செய்யுங்க. வேலை இல்லாமல் இப்படி கம்மா வேலையில் வந்து இப்போ செவனேன்னு இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கோம் நூறு நாள் வேலைக்கு. இளைஞர்கள்லாம் ஒத்துமையாக இருங்கய்யா, விவசாயம் செய்யுங்கய்யா. எல்லாம் நம்ம நாடு வந்து உயர்ந்து இருக்கணும் ஐயா. எல்லா இளைஞர்களும் ஒத்துமையாக இருங்க. எங்களோட கஷ்டம் என்னைக்காவது உங்களுக்கு புரியும். எங்களோட எங்களோட அருமை அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு.